X minus 3 divided by 3 is equal to y minus 3 divided by minus 1 comma z minus 1 is equal to 0 மற்றும் x minus 6 divided by 2 is equal to z minus 1 divided by 3 comma y minus 2 is equal to 0 என்ற கோடுகள் வெட்டிக்கொள்ளும் என காட்டுக. மேலும் அவை வெட்டும் புள்ளியை காண்க. ஸோ கணக்கு நம்ம வந்து என்னது ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னா வந்து நமக்கு ஜெட்டும் ஒய்யும் நம்மளால ஈஸியாக கால்குலேட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்க கோடுகளை நம்ம எழுதிக்கலாம். இப்போ நான் வந்து இதை வந்து கோடு நம்பர் 1ன்னு எடுத்துக்கிறேன், இதை வந்து 2ன்னு எடுத்துக்கிறேன். நான் இதுல இருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து ரொம்ப சிம்பிளா ஜெட்டுடைய மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ z minus 1 is equal to 0 அப்படிங்கிறனால z is equal to 1 அப்படின்னு கிடைச்சிருக்குது. இதுல நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து y minus 2 is equal to 0 அப்படிங்கிற காரணத்தினால y is equal to 2 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இப்போ நமக்கு தேவை என்ன அப்படின்னா வந்து எக்ஸினுடைய மதிப்பை மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக கொடுத்ததுனால இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறோம். அதாவது இது வந்து ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் தான். ஃபர்ஸ்ட் எக்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறேன் நான். அதாவது ஒன்றாவது சமன்பாட்டில் நான் வந்து ஒயினுடைய மதிப்பை சப்ஸ்டிட் பண்ணுறேன் நான். ஸோ எக்ஸ் மைனஸ் 3 by 3 is equal to ஒய்ங்கிறது என்னது, இங்கே 2 இருக்குது. ஸோ ஒய்க்கு பதில் என்னது 2 minus 3 by minus 1. So this is equal to இங்கே 2ல் 3 போயிடுச்சுன்னா என்னது minus 1 divide by minus 1. So this is equal to 1. So இதுலேருந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து எக்ஸ் மைனஸ் 3 is equal to இந்த 3 வந்து என்னது இந்த பக்கம் போகும்போது 3ன்னு மாறிடும். So which implies x is equal to 3 plus 3, this is x is equal to 6. So நமக்கு ரொம்பவே சிம்பிளாக எக்ஸினுடைய மதிப்பு, ஒய்யினுடைய மதிப்பு, ஜெட்னு மதிப்பு கிடைச்சிருச்சு. ஆனால் இதுதான் நம்மளுடைய ஆன்சரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டிப்பாக வெரிஃபை பண்ணணும். ஸோ வெரிஃபை பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னா வந்து அந்த வேல்யூ வந்து இங்கே சாட்டிஸ்ஃபை பண்ணோம் அப்படின்னா வந்து நமக்கு சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா இந்த ரெண்டாவது ஈக்குவேஷன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகணும். ஸோ ரெண்டாவது ஈக்குவேஷனில் வந்து என்னன்னா நம்ம வந்து நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸுக்கு பதிலாக 6 போடுறோம். ஸோ 6 மைனஸ் 6 by 2 is equal to நமக்கு என்ன கிடைச்சிருக்குது 0 by 2 is equal to 0 கிடைச்சிருக்குது. இங்கே ஜெட்டில் வந்து என்னது 1ங்கிற காரணத்தினால என்னது ஸோ 1 மைனஸ் 1 by 3 is equal to நமக்கு 0 by 3 is equal to 0 அப்படின்னு கிடைச்சிருச்சு. ஸோ நமக்கு தேவையான வெட்டும் புள்ளி வந்து என்னது நமக்கு இங்கே 6, அதுக்கப்புறம் ஒயினுடைய வேல்யூ 2, இசட்டுடைய வேல்யூ வந்து 1. ஸோ இதுதான் நமக்கு தேவையான வெட்டும் புள்ளி. இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.